அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோவில்களில் இல்லாத அதிசயமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் தற்போது ஒரு வீடியோ காட்சி ரொம்பவே வைரலாக போயிட்டுருக்கு. அதாவது கடவுளுடைய கால்கள் அசைந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வீடியோ காட்சி. நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த காட்சியில் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் அமர்ந்திருக்காங்க அழகான அலங்காரத்தோடு. இந்த ஆண்டாளுடைய காலானது சிறிது நேரம் சற்றே அசைந்து இருப்பது போல ஒரு காட்சியை பார்க்கிறோம். இது மிகப்பெரிய ஆச்சரியமா தற்போது இணையதளங்களில் ரொம்பவே வைரலாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். எப்படி இந்த ஆண்டாளினுடைய கால்கள் அசைந்த காட்சி இருந்தது, எப்படி இப்படி அசைவு இருக்கிறது என்று யாருக்குமே தெரியாதது போல இந்த கால்கள் அசைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இது மிகப்பெரிய ஆச்சரியமாக பார்க்கப்படுது. உங்களுக்கு ஆண்டாள் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு பிடித்த வாசகங்களை பதிவிடுங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர் அப்படின்னு பார்க்கும்போது 1000 ஆண்டுகள் பழமையான ஒரு கோவில். இந்த கோவிலில் இது மட்டும் இல்லாமல் நிறைய ஆச்சரியங்கள் இருக்குது. அதை பற்றி பார்க்க போகிறோம். குறிப்பிட்டு இந்த வீடியோ காட்சியில் நம்ம பார்த்தது ரொம்பவே பிரமிக்க வைக்கக்கூடிய வகையில் அந்த அலங்காரங்களோட அங்கு சுவாமிக்கு வழிபாடு நடக்கும்போது கால்கள் அசைந்திருக்கிற காட்சி ரொம்பவே மலைப்பாக இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். வீடியோவில் இன்னும் சுவாரஸ்யமான நிறைய தகவல்களை பார்க்கலாம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கருங்காலி மாலையை ஒரிஜினலாக வாங்கி அணியும் போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றம் கிடைக்கும். உங்களுக்கும் கருங்காலி மாலை வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில் 1000 ஆண்டுகள் பழமையானது அப்படின்னு பார்த்தோம். 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான வைணவ கோவில்களுக்கான சிறப்பையும் இது பெற்றிருக்கு. இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவில் பற்றி பார்க்கும்போது பெரியார் மற்றும் ஆண்டாள் அவதரித்த திருத்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான வைணவ கோவிலுக்கான சிறப்பை இந்த கோவில் பெற்றிருக்கு. இந்த கோவிலானது 2 பகுதிகளை கொண்டிருக்கு. அதாவது முதல் பகுதியில் வடபத்ர சாயி பெருமாள் கோவில் இருக்கும். இவருக்கு தான் ஆண்டாள் தன்னுடைய மாலையை சூடி கொடுத்தாள். இந்த கோவில் அமைந்திருக்கக்கூடிய கோபுரம் அப்படின்னு பார்க்கும்போது 196 அடி உயரமும் 11 அடுக்குகளை கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். தமிழக அரசினுடைய ராஜகோபுரத்தில் இந்த முத்திரை தான் இடம்பெற்றிருக்கும். இதற்கான தனி சிறப்பு இதுதான். இந்த கோவிலுடைய இரண்டாம் பகுதி அப்படின்னு பார்க்கும்போது ஆண்டாளுடைய சந்நிதி அப்படின்னு சொல்லலாம். இங்கே இருக்கக்கூடிய கல்வெட்டுகளில் சூடி கொடுத்த நாச்சியார் கோவில் என்ற பெயர் இடம்பெற்றிருக்கும். நீங்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர் போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய அனுபவங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க.
அதே போல் வாழ்க்கையில் ஒரு நாளாவது இந்த கோவிலுக்கு போய் வழிபட்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மிகப்பெரிய நன்மைகளை நமக்கு கொடுக்கும். நமக்கு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய அடுத்தடுத்த தலைமுறையினருக்கும் மிக பெரும் புண்ணியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவிலில் உற்சவர் ஆண்டாளுக்கு சுத்தப்படுத்தப்படக்கூடிய மாலையில் கிளி அணிவிக்கப்படுகிறது. மேலும் இந்த கிளியை உருவாக்குவதற்கு ஒரு வம்சாவளியினர் இருக்காங்களாம். மரவள்ளி கிழங்கு இலைகள், மாதுளம் பூக்கள் இவற்றை கொண்டு தினந்தோறும் ஆண்டாளுக்கு கிளியை செய்து வருகிறாங்களாம். மாலையை அணிந்து ஆண்டாள் அழகு பார்த்ததாக கூறப்படக்கூடிய இந்த கண்ணாடி கிணறு இன்று உண்டியல் ஆக பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. திருப்பதியில் இருக்கக்கூடிய வெங்கடேச பெருமாளுக்கு புரட்டாசி 3வது வாரம் சனிக்கிழமை அன்று இங்கு இருக்கக்கூடிய ஆண்டாள் சூடிய மாலையை தான் எடுத்து சென்று பெருமாளுக்கு அணிவிக்கிறாங்க. அதே போல் ஆண்டாளினுடைய திருக்கல்யாணத்திற்கு திருப்பதி வெங்கடாச்சலபதி கோவிலில் இருந்து பட்டு புடவை வருது. இந்த தல வரலாறு அப்படின்னு பார்க்கும்போது பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியை ராணி மல்லி என்பவர் ஆட்சி செய்து வந்தாங்களாம். ராணி மல்லிக்கு வில்லி மற்றும் கண்டன் என்ற இரு மகன்கள் இருந்தாங்களாம். ஒரு நாள் அவர்கள் காட்டுக்கு வேட்டையாட போயிருக்காங்க. அந்த சமயம் கண்டன் என்ற மகன் ஒரு புலியால கொல்லப்படுறாரு. இந்த உண்மை தெரியாத ராணி மல்லி தன்னுடைய மகன் என்ன ஆனார் அப்படிங்கிறத காட்டில் தேடிக்கொண்டே இருந்திருக்காங்க. வெகு நேரமாக தேடி களைத்த பிறகு சிறிது நேரம் உறங்கிட்டாங்களாம். அவருடைய கனவில் கடவுள் வந்து கண்டனுக்கு என்ன ஆயிற்று என்பதை விளக்குறாங்க. உண்மையை புரிந்து கொண்ட மல்லி அந்த காட்டை சீரமைத்து சுத்தம் செய்ததுனால இந்த காடானது ஒரு அழகான நகரமாக மாறுது. இதன் காரணமாக அந்த நகரம் ஸ்ரீவில்லிபுத்தூர் என்ற பெயரை பெறுகிறதாம். இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர்ல தான் ஆண்டாள் பிறந்து வளர்ந்ததாகவும் சொல்லப்படுது. பெரியாழ்வாரினுடைய மகள் ஆண்டாள் ஒரு நாள் பெருமாளுக்கு சாப்பிடுவதற்காக வைத்திருந்த பூவை அவள் தன்னுடைய தலையில சூடிக்கொண்டு அழகு பார்த்து பிறகு பெருமாளுக்கு அணிவிக்க கொடுத்தாளாம். அதாவது இதனை அறியாத பெரியாழ்வார் பெருமாளுக்கு அந்த பூவை சூடிட்டாராம். இது மட்டும் இல்லாமல் ஒரு முறை பூவில் தலைமுடி இருந்ததை அறிந்த பெரியாழ்வார் அந்த பூவினை தவிர்த்து ஒரு புதிய பூவை பெருமாளுக்கு சூடுறாரு. அந்த சமயத்தில் ஆழ்வார் முன்னே தோன்றிய பெருமாள் கோதையினுடைய கூந்தலில் சூடிய பூவை நான் சூடிக்கொள்வேன் என்று அவரிடம் சொன்னாராம். இன்றும் கூட ஆண்டாளுக்கு சார்த்தப்படக்கூடிய மாலை மறுநாள் காலையில் வடபெரும் கோவிலில் இருக்கக்கூடிய பெருமாளுக்கு சார்த்தப்படுது. இப்படி புராணங்கள் வழியாக இன்னைக்கு செய்யப்படக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கும் மிக பெரும் காரணங்கள் சொல்லப்படுது.
இந்த நகரத்தில் திருமகளே தெய்வீக குழந்தையாக ஆண்டாள் அவதாரம் எடுத்து பிறந்ததன் காரணமாக இது ஸ்ரீவில்லிபுத்தூர் என்ற பெயரில் அழைக்கப்படுதாம். மேலும் திரு என்ற அடைமொழியை கொண்டு திருவில்லிபுத்தூர் என்றும் அழைக்கப்படுதாம். திருமண வரம், குழந்தை பாக்கியம், கல்வி அறிவு, வியாபாரம் முன்னேற்றம், குடும்பத்தில் ஐஸ்வர்யம் கிடைக்க, விவசாயம் செழிக்க இந்த திருத்தலத்திற்கு வந்து மக்கள் வேண்டிக் கொள்கிறாங்க. இந்த திருத்தலம் தரிசன நேரம் அப்படின்னு பார்க்கும்போது காலை 6 மணி முதல் 11 மணி வரை, மாலை அதே போல் மாலை 4 மணி முதல் 8 மணி வரையிலும் திறந்திருக்கும். ஸ்ரீவில்லிபுத்தூர் ராஜகோபுரம் கிபி 765ஆம் ஆண்டு முதல் 815ஆம் ஆண்டுகளில் ஸ்ரீ வல்லவதேவ மன்னரால் கட்டப்பட்டதாக சொல்லப்படுது. கிபி 815ஆம் நூற்றாண்டுகளில் மாவேலி வானாதுராயர் என்பவர் இந்த கோவிலை புதுப்பித்ததும் விரிவுபடுத்தியும் திருப்பணிகளை செய்திருக்காரு. முன்னொரு காலத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகில் இருக்கக்கூடிய நிலப்பகுதிகள் ராணி மல்லி என்பவரினுடைய ஆட்சியின் கீழ் இருந்ததாக நாம் பார்த்தோம். இவர்களுடைய இந்த கதையால் தான் இந்த ஊரே தொடங்கியது அப்படின்னு ஒரு தகவல் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த தலம் 108 திவ்ய தேசங்களில் 90வது திவ்ய தேசம் அப்படின்னு சொல்லலாம். இந்த தலத்தினுடைய மூலவர் வடபத்ர சாயி சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். இந்த தலத்தில் மட்டுமே ஆண்டாள், ரங்கமன்னார், கருடாழ்வார் ஆகிய மூவரும் ஒரே தலத்தில் காட்சி கொடுக்குறாங்க. உற்சவர் பெருமாள் பேண்ட் சட்டை அணிந்தும் முக்கிய விழாக்களில் வெள்ளை வேஷ்டி அணிந்தும் அருள்பாலிப்பார். திருப்பதி பெருமாளுக்கு புரட்டாசி 3வது சனிக்கிழமை பிரம்மோற்சவத்திற்கு ஆண்டாளுக்கு சூடிய மாலையை அணிவிப்பாங்க அப்படின்னு பார்த்தோம். இதுவே இங்கு மிக பெரும் சிறப்பாக பார்க்கப்படுது. இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் தான் அணிந்திருக்கக்கூடிய மாலையில் 108 திவ்ய தேசங்களில் அருளக்கூடிய பெருமாள்களை மாலையாக அணிந்திருப்பதாக ஐதீகம். ஆண்டாள் கோவில் கருவறையை சுற்றி முதல் பிரகார சுவற்றில் 108 திவ்ய தேச பெருமாளின் உருவங்கள் ஓவியமாக வரையப்பட்டிருக்கும். இந்த ஓவியத்தில் திருப்பாற்கடல், வைகுண்டம் பெருமாள் உள்ளிட்ட அனைத்து பெருமாளையும் தரிசிக்கலாம். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில் இங்கு ஆண்டாள், பெரியாழ்வார், வடபத்ரசாய் ஆகிய 3 பேர் அவதரித்த தலம் அப்படின்னு பார்த்தோம். இதனால் முப்பெரி ஊட்டிய தலம் அப்படின்னும் அழைக்கப்படுது. ஆண்டாள் ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருந்து பெருமாளை வேண்டி திருப்பாவை, நாச்சியார் திருமொழி ஆகிய பிரபந்தங்களை பாடியிருக்காங்க. இதில் திருப்பாவை 30 பாசுரங்களும் நாச்சியார் திருமொழி 143 பாசுரங்களையும் கொண்டது அப்படின்னு சொல்லலாம்.
11 நிலைகள் கொண்டு 11 கலசங்களோடு இருக்கக்கூடிய இந்த கோவிலுடைய கோபுரத்தின் உயரம் 196 அடி அப்படின்னு பார்த்தோம். இது மிக பெரும் ஒரு சிறப்பானது. நம்ம தமிழகத்தினுடைய ஒரு பெருமைக்கு உரிய தலமாக இந்த கோவில் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. ஒரு சிலைகள் கூட இல்லாமல் தமிழர்களுடைய கட்டடக்கலையை எடுத்துக்காட்டும் விதமாக இருந்ததும் இந்த கோபுரம் தமிழக அரசினுடைய சின்னமாக இடம் பிடிக்க ஒரு காரணமாக அமைந்திருக்கிறது என்று கூட சொல்லலாம். ஸ்ரீவில்லிபுத்தூரின் மற்றொரு அதிசயம் ஆடிப்பூரம் அன்னைக்கு இழுக்கப்படக்கூடிய அழகிய தேர் அப்படின்னு சொல்லலாம். ஆடிப்பூரம் ரொம்ப சிறப்பாக இங்கு நடக்கும். காலை 6:30 மணி முதல் பிற்பகல் 12 மணி வரை இந்த கோவில் நடை திறந்திருக்கும். அதே போல் மாலை 4 மணி முதல் இரவு 8:30 மணி வரையும், மார்கழி மாதம் முழுவதும் அதிகாலை 4:30 மணிக்கு நடை திறந்திருக்கும். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் தன்னுடைய கால்களை அசைத்த ஒரு அதிசயமான வீடியோ காட்சியை பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் அதிசயமானதாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.